இன்னைக்கு தேதிக்கு உலகத்துடைய மிகப்பெரிய நாடு அப்படின்னா ரஷ்யா தான். இது ஏதோ நான் இராணுவத்தை ஒப்பிட்டோ பொருளாதார அடிப்படையிலே சொல்ல, நிலப்பரப்பு அடிப்படையாக கொண்டு உலகத்துடைய மிகப்பெரிய நாடு அப்படிங்கிற பட்டியலை எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் ரஷ்யா தான் முதல் இடத்துல இருக்கும். ஆனால் அப்படிப்பட்ட ரஷ்யாவில் எண்பது சதவீதமான மக்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த பகுதியில் மட்டுமே வாழ்கிறாங்க. அந்த நாட்டுடைய மொத்த பாப்புலேஷனில் வெறும் இருபது சதவீத மக்கள் மட்டும்தான் மிச்சம் இருக்கக்கூடிய இடங்களில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ராணுவ ரீதியாகவும் தொழில்நுட்ப ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் வல்லரசாக இருக்கக்கூடிய ரஷ்யாவில் இந்த ஒரு நிலைக்கான காரணம் என்ன? ரஷ்யாவை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள்ல மிக முக்கியமான ஒன்றும் இதுவாக தான் இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் அதை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இதான் முதல் தடவை வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கண்டஸ்ட் பண்ணிட்டு இந்த வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பை the by, என்னுடைய பேர் Sekar. Welcome to the ரஷ்யாவுடைய மேப்பை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அந்த நாட்டோடைய மொத்த மேப்பில் ரெண்டு பகுதியாக அந்த நிலப்பரப்பை பிரிக்கலாம். ஒன்று யூரோப்பியன் சைடு இருக்கக்கூடிய ரஷ்ய நிலப்பகுதி, இன்னொன்று ஆசிய பகுதியில் இருக்கக்கூடிய ரஷ்ய நிலப்பகுதி. இதை ஃபேர் ஈஸ்ட் ரஷ்யா அப்படி இல்லைன்னா சைபீரியா அப்படின்னு அழைப்பாங்க. ரஷ்யாவுடைய மொத்த நிலப்பரப்பில் யூரோப்பியன் சைடு இருக்கக்கூடிய அந்த ரஷ்யாவுடைய அந்த நிலப்பரப்பு அப்படிங்கிறது வெறும் இருபத்தி மூணு சதவீதம் மொத்த நிலப்பரப்பில். மிச்சம் இருக்கக்கூடிய எழுபத்தி ஏழு சதவீதம் நிலப்பரப்பு அப்படிங்கிறது ஃபேர் ஈஸ்ட் ரஷ்யா அப்படின்னு சொல்லப்படுற அந்த பகுதியும் சைபீரியா அப்படின்னு சொல்லப்படுற அந்த நிலப்பரப்பாக தான் இருக்குது. இருந்தாலும் எழுபத்தி ஏழு சதவீத நிலப்பரப்பு கொண்ட இந்த பகுதியில் ரஷ்யர்கள் வெறும் இருபது சதவீதத்துக்கும் கம்மியான பேர் தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. பெரும்பாலான ரஷ்யர்கள் யூரோப்பியன் சைடு இருக்கக்கூடிய அந்த ரஷ்ய நிலப்பரப்புல தான் வாழ்றாங்க. இதுக்கு முக்கிய காரணமா அமைகிறது ரஷ்ய நிலப்பரப்புல இருபத்தி மூணு சதவீதம் நிலப்பரப்பு கொண்டு இருக்கக்கூடிய யூரோப்பியன் சைடு இருக்கக்கூடிய அந்த ரஷ்ய பகுதி அப்படிங்கிறது கலாச்சார ரீதியாக மிக முக்கியமான நகரங்களை கொண்டு இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், ரஷ்யாவுடைய கலாச்சார நகரமாக சொல்லப்படுற செயின்ட் பீட்டர்பர்க் அப்படிங்கிற அந்த நகரம் இந்த யூரோப்பியன் சைடு இருக்கக்கூடிய அந்த நிலப்பரப்புல தான் இருக்கு. அதை தாண்டி ரஷ்யாவுடைய இன்றைய தலைநகரான மாஸ்கோ அப்படின்னு சொல்லப்படுற அந்த நகரமும் தலைநகரம் அப்படிங்கிறதும் அங்கதான் இருக்கு. இந்த செயின்ட் பீட்டர்பர்க் அப்படிங்கிற இந்த நகரம் ரஷ்யாவுடைய இன்றைய அதிபராக இருக்கக்கூடிய விளாடிமிர் புட்டினுக்கும் ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்கு. ரஷ்ய அதிபர் பிறந்த இடமும் இந்த செயின்ட் பீட்டர்பர்க் தான். அவருடைய முதல் அரசியல் பயணம் தொடங்கின காலகட்டத்தில் முதல் அரசு பதவி வகித்த இடமும் இந்த செயின்ட் பீட்டர்பர்க் தான். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினுடைய வாழ்க்கை வரலாறு தெரிஞ்சவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும். அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வமாக இருந்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம சேனலில் ரெண்டு பார்ட் ஆஃப் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம் விளாடிமிர் புட்டினுடைய வாழ்க்கை வரலாறு பற்றி. ஸோ அந்த வீடியோவை இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் நிச்சயமே பாருங்க. நாட்டோடைய முக்கியமான நகரங்களை தாண்டி இந்த பகுதியில் மக்கள் அதிகமாக இருக்கிறதுக்கு இன்னும் சில காரணங்கள் இருக்கு. அதில் ஒன்று தான் இண்டஸ்ட்ரி. பொதுவாக தொழிற்சாலை அப்படிங்கிறது எந்த நகரத்தில் அதிகமாக இருக்கோ அங்கே மக்கள் தொகை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அந்த வகையில் இந்த யூரோப்பியன் சைடு இருக்கக்கூடிய ரஷ்ய நிலப்பரப்பில் அதிகமான இண்டஸ்ட்ரி தொழில் நிறுவனங்கள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கு. இதன் காரணமாக இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறதும் இங்கே ரொம்ப வலுவாக இருக்கு. நாட்டோடைய மிகவும் அதிகமான ரயில்வே ரூட் அப்படிங்கிறதும் இந்த இடத்துல அதிகமாக இருக்கு. அரசாங்க அலுவலகங்கள், கல்வி நிலையங்கள் இப்படி எல்லா விஷயங்களும் இந்த ஒரு இடத்துலயே அதிகமாக இருக்கு. இந்த காரணங்களால தான் பெரும்பாலான வசதிகள் எல்லாமே இந்த ஒரு நிலப்பரப்பில் இருக்கிறதுனால மக்கள் தொகை அதிகமாக இருக்குது. மக்கள் இங்கே குடியேறி அதிகமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த இடத்துல உங்கள் மனசுக்கு ஒரு கேள்வி வந்திருக்கும், இருபத்தி மூணு சதவீதம் நிலப்பரப்பு கொண்ட அந்த பகுதியில் மட்டும் இந்த எல்லா வசதிகளும் இருக்கு, அப்போ எழுபத்தேழு சதவீதம் நிலப்பரப்பு கொண்ட அந்த பகுதியில் இந்த மாதிரியான வசதிகள் எதுவும் இல்லையா? மக்கள் ஏன் அங்கே குடியேறலை? அரசாங்கமும் அதுக்கு ஏன் நடவடிக்கை எடுக்கலை? இந்த பகுதியில் மக்கள் இவ்வளோ கம்மியாக வாழ்றதுக்கான காரணங்கள் என்ன? இப்படி கேள்விகள்லாம் வரல. இதுக்கு நம்ம இப்போ இருக்கக்கூடிய ரஷ்யாவை பார்த்தா தெரியாது. சில நூற்றாண்டுகள் பயணம் செஞ்சு பார்த்தா மட்டும்தான் அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு தெள்ள தெளிவாக புரியும். ரஷ்யாவுடைய வரலாற்றில் ஆரம்ப காலகட்டத்தில் இன்னைக்கு இருக்கிற மாதிரி ரஷ்யா அப்படிங்கிறது மிகப்பெரிய நாடாக இருந்ததில்லை. ரஷ்யாவுடைய நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய யூரல் மலைத்தொடருடைய மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் தான் சால்விக் சமூக மக்கள் வாழ்ந்துட்டு வந்தாங்க. அதுவும் இன்னைக்கு இருக்கக்கூடிய உக்ரைன் மற்றும் மேற்கு ரஷ்ய பகுதியில் தான் அவங்க வாழ்ந்துட்டு வந்தாங்க. அங்க இருக்கக்கூடிய ஆறுகளுக்கு ஓரமா அவங்களுடைய குடியிருப்புகள் இருக்கிற மாதிரி வாழ்ந்துட்டு வந்தாங்க அந்த மக்கள். விவசாயம் பண்றதுக்கு ஏற்ற மாதிரி தண்ணீர் நல்ல சுத்தமாகவும் அதே நேரத்தில் காலநிலைகளும் அவங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய வகையில் அந்த பகுதி இருந்துச்சு. ஆனால் யூரல் மலைத்தொடருடைய கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பகுதி அப்படிங்கிறது இந்த மாதிரி என்வரான்மெண்டோட இல்லை. அந்த பகுதி அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பனியால் உறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருந்துச்சு. அதுவும் இன்னைக்கு இருக்கக்கூடிய சைபீரியா அப்படிங்கிற அந்த நிலப்பகுதி அப்படிங்கிறது இன்னைக்கு ரொம்ப குளிரான ஒரு பகுதியாக கருதப்படுது. அங்கே இருக்கக்கூடிய பெரும்பாலான ஆறுகள் ஐஸ்னால உறைஞ்சு போய் தான் இருக்கும் இப்பவும். இந்த ரீசன்னாலேயே சால்விக் சமூக மக்கள் அந்த காலகட்டத்திலே கிழக்கு பகுதியில் குடியேறதை தவிர்த்தாங்க. அவங்களுக்கு அதை விருப்பமும் இல்லை. ஆனால் இது கொஞ்ச காலங்களுக்கு மட்டும்தான் நீடிச்சிச்சு. பதினெட்டாம் நூற்றாண்டுடைய காலகட்டத்தில் ரஷ்யன் எம்பையர் விடிவடைய தொடங்கினதுக்கப்புறம் அந்த கிழக்கு பகுதி முழுக்கவே அவங்களுடைய கண்ட்ரோலில் வர ஆரம்பிச்சிச்சு. ஆனால் அப்போ கூட அங்கே குடியேறல. பின்னர் பத்தொன்பதாம் நூற்றாண்டுல சோவியத் யூனியன் அப்படிங்கிற மிகப்பெரிய சாம்ராஜ்யம் உருவான காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது காலகட்டம் வரைக்கும் ஜோசப் ஸ்டாலின் ஆட்சி பண்ணிட்டு இருந்த காலகட்டம் அது. அப்போ அவங்க நினைச்சது ஒரே விஷயம்தான், ரஷ்யர்களுடைய மக்கள் தொகையை எப்படியாச்சும் கூட்டணும், அது மட்டும் இல்லாமல் கிழக்கு பகுதியில் அவங்கள குடியேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவு எடுத்தாங்க. அதுக்காகவே சில ஆயிரக்கணக்கான மக்களை வலுக்கட்டாயமா கிழக்கு பகுதியை நோக்கி அவங்கள குடியேற்றி நாடு கடத்தினாங்க. அப்படி குடியேற்றினவங்களில் பெரும்பாலான பேர் அரசுக்கு எதிராகவும் அரசியல் தலைவர்களுக்கு எதிராகவும் தவறான கருத்துக்களையும் எதிர்ப்பு தெரிவித்தவங்களையும் குடியேற்றினாங்க. அது போக சில வேலைகளை செய்கிறதுக்காக தொழிலாளர்களையும் குடியேற்றினாங்க. இப்படி அங்க தொழிலாளர்களை குடியேற்றி அங்க சில தொழிற்சாலைகளையும் இராணுவ தளங்களையும் அங்க உருவாக்குனாங்க அருகாமையிலே. ஆனா குடியேற்றினாலும் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு இருக்கும் இடமும் உணவும் கம்மியாவே வழங்கப்பட்டுச்சு. இப்படி இருந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு காலகட்டத்தில் ஒரு மிகப்பெரிய திட்டம் அப்படிங்கிறது செயல்படுத்தப்பட்டுச்சு. டிரான்ஸ் சைபீரியன் ரயில்வே ரூட் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை உருவாக்குனாங்க. இது அன்றைய ரஷ்யாவுடைய மாஸ்கோவிலிருந்து மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய பசிபிக் பகுதிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வேலி வஸ்கோட் அப்படிங்கிற துறைமுகம் வரைக்கும் அந்த ரயில் பாதை டிரான்ஸ்போர்ட் அப்படிங்கிற வசதி செய்யப்பட்டுச்சு. ஆனால் இவ்வளோ விஷயங்கள் செஞ்சும் ரஷ்யர்கள் இந்த கிழக்கு பகுதியில் குடியேறதை தவிர்த்துக்கிட்டே தான் வந்தாங்க. இதுக்கு முக்கிய காரணம் முதல்ல சொன்ன மாதிரி அந்த ரஷ்யாவில் இருக்கக்கூடிய அந்த சைபீரியன் அதுக்கப்புறம் ஃபேர் ஈஸ்ட் அப்படிங்கிற அந்த ரஷ்ய பகுதியில் இருக்கக்கூடிய அந்த நிலப்பரப்பு அப்படிங்கிறது ரொம்ப குளிரான ஒரு பகுதி. தோராயமாக மைனஸ் அறுபது டிகிரி வரைக்கும் அங்கே குளிர் அப்படிங்கிறது ரொம்ப பயங்கரமாக இருக்கும். இந்த அளவுக்கு குளிர் இருக்கிறதுனால அங்கே எந்த ஒரு விவசாயமும் பண்ண முடியாது. பெரும்பாலான ஆறுகள் ஃப்ரீஸ் ஆகி ஐஸில் உறைஞ்சுதான் இருக்கும். சாலை வசதி செய்கிற மாதிரி அங்கே நிலப்பரப்பும் அதுக்கேற்ற மாதிரி இருக்காது.
பெரும்பாலான வீடுகள் அங்கே குடியேற்றின மக்களுடைய வீடுகள் அப்படிங்கிறதும் ரொம்ப அருகாமையில இருக்காது. அங்கே குடியேறின ஒவ்வொரு மக்களுடைய குடியிருப்புக்கும் இன்னொரு மக்கள் வாழக்கூடிய குடியிருப்புகளுக்கும் பல கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கும். இப்படி இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும் தெரிஞ்சு அந்த பகுதியில் மக்கள் அவங்க வலுக்கட்டாயமாக குடியேற்றினதுக்கு முக்கிய காரணங்கள் ஒன்று சைபீரிய நிலப்பகுதியில் இருக்கக்கூடிய எண்ணெய் வளங்கள், அதுக்கப்புறம் தங்க சுரங்கங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் அங்கே அதிகமாக கொட்டி கிடக்கு. ஸோ இந்த வளங்களை எல்லாம் நம்ம வந்து பயன்படுத்திக்கிட்டா நம்மளுடைய சோவியத் யூனியனுடைய அரசாங்கத்துக்கு பொருளாதார ரீதியாக அதை நம்ம பயன்படுத்திக்கிறதுக்காகவும் நம்மளுடைய கட்டுப்பாட்டை அங்கே வரைக்கும் விரிவுபடுத்துறதுக்கு ஒரு முக்கிய காரணமாக அமையும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை பண்ணாங்க. இந்த சைபீரிய நிலப்பரப்பில் இயற்கை எரிவாயு, எண்ணெய் வளங்கள், அதுக்கப்புறம் தங்க சுரங்கங்கள், இந்த மாதிரி விஷயங்களையும் தாண்டி யுரேனியம் இருப்பும் இந்த நிலப்பரப்பில் அதிகமாக இருக்குது. இன்னைக்கு ரஷ்யா யுரேனியம் உற்பத்தியில் ஐந்தாவது இடத்துல இருக்குது உலக அளவில். அதுக்கு முக்கிய காரணம் இந்த சைபீரிய நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய அந்த யுரேனியம் இருப்பு அப்படிங்கிறது முக்கிய விஷயமா இருக்கு. இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சிருக்கும். இன்னைக்கு இருக்கக்கூடிய உலகத்தோடைய வல்லரசு நாடாக சொல்லப்படுற அமெரிக்காவை விட ரஷ்யா கிட்ட எப்படி அணு ஆயுதம் அதிகமாக இருக்கு அப்படிங்கிறதுக்கான விடை கிடைச்சிருக்கும். அணு ஆயுதத்தை உருவாக்குறதுக்கு யுரேனியம் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒன்று. ஸோ அது ரஷ்யா கிட்ட அந்த காலகட்டத்திலேயே அதிகமாக இருந்ததுனால தான் இன்னைக்கும் ரஷ்யா கிட்ட அணு ஆயுதங்கள் அதிகமாக இருக்கு. எண்பது சதவீதமான ரஷ்யர்கள் இன்னும் இந்த நிலப்பரப்பில் நாங்கள் வாழ மாட்டோம் அப்படின்னு சொல்றதுக்கு முக்கிய காரணங்கள்ல இன்னும் சிலதை எடுத்துக்கிட்டா அங்கே இருக்கக்கூடிய குடியிருப்புகள் அப்படிங்கிறது ஒவ்வொரு குடியிருப்புக்கும் ரொம்ப டிஸ்டன்ஸில் இருக்கும் சொல்லியிருந்தேன். அது ஒரு காரணமாக இருந்தாலும் இன்னொரு காரணம் அங்கே இருக்கக்கூடிய தொழிற்சாலைகளாக இருக்கட்டும், அதே நேரத்தில் கல்வி நிலையங்கள், அரசு அலுவலகங்கள் இது கூட ரொம்ப தொலைவில் தான் இருக்கும். ஸோ போயிட்டு வர்றது ரொம்ப சிரமமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு காரணத்தையும் சேர்த்து மாஸ்கோவிலிருந்து வால்டிவாஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த துறைமுகம் அப்படிங்கிற ரூட்டுக்கு ஒரு ரயில்வே ரூட் அப்படிங்கிறது சோவியத் யூனியன் ரஷ்யாவால் அந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் போடப்பட்டுச்சு. என்னதான் இது கிழக்கு பகுதியும் மேற்கு பகுதியும் இணைக்கிறதுக்கு ஒரு ரயில்வே ரூட் அப்படிங்கிறது போடப்பட்டதுனால ஒரு டிரான்ஸ்போர்ட் வசதியாகவும் வணிகம் பண்ணுறதுக்கும் பயன்பெறும் அப்படின்னு நினைச்சு அவங்க பண்ணியிருந்தாலும் மக்களுக்கு அதில் எந்த ஒரு விருப்பமும் இல்லை. ஏன்னா பெரும்பாலான இந்த டிரான்ஸ்போர்ட் அப்படிங்கிறது இந்த ரயில் மூலமாக என்னதான் நடத்தப்பட்டிருந்தாலும் வெயில் காலங்களில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆனால் பனிக்காலங்களில் இந்த ரயில்வே டிரான்ஸ்போர்ட் அப்படிங்கிற இந்த ரூட்டு கூட பிரச்சனை அமையும். இதை தாண்டி ரஷ்யாவுடைய நிலப்பரப்பில் ரெண்டு கடல் பகுதி இருக்குது. ஒன்று ஆர்டிக் ஓஷன், இன்னொன்று பசிபிக் ஓஷன். இதில் இந்த ஆர்டிக் ஓஷன் அப்படிங்கிறது பெரும்பாலான காலகட்டங்களில் உறைஞ்சு தான் இருக்கும். ஸோ இப்படி உறைஞ்சு இருக்கிறதுனால அங்கே எந்த ஒரு வணிகமும் பண்ண முடியாது. அதுவே பசிபிக் ஓஷன் அப்படிங்கிறது அந்த மாதிரி உறைஞ்சு இருக்காது. இருந்தாலும் குளிர்காலங்களில் அதுவும் கொஞ்சம் சிரமமாக அமையும். இன்றைக்கும் ரஷ்யா எடுத்துக்கிட்டா இந்த கிழக்கு பகுதியை நம்பி அவங்களுடைய கடல் வணிகம் அப்படிங்கிறது இல்லை. அதுக்கு பதிலாக பிளாக் சி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த கடல் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பகுதி மட்டும்தான் இன்னைக்கும் பெரும்பாலும் ரஷ்யாவுடைய முக்கியமான கடல் வணிகத்திற்கு முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்குது. பிளாக் சீல இருக்கக்கூடிய செவன்டபோல் அப்படின்னு சொல்லப்படுற அந்த பகுதியிலிருந்து அந்த கடல் வணிகத்தை அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இதுலேயும் ரஷ்யாவுக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கல் இருக்கு. ஏன் அப்படின்னா ரஷ்யாவுடைய செவன்டபோல் அப்படிங்கிற அந்த பகுதியில் தான் பிளாக் சீல இருந்து அவங்க கடல் வணிகத்தை பண்றாங்க.
இந்த செவன்டோபோல் பகுதியில் இருந்து கப்பல்கள் போஸ்பரஸ் டாட்டாலிஸ் அப்படிங்கிற அந்த ஸ்ட்ரெயிட்டை கடந்து தான் போக முடியும். இந்த ஸ்ட்ரெயிட் அப்படிங்கிறது ரஷ்யாவுடைய கண்ட்ரோலில் இல்லை, நாட்டோவுடைய உறுப்பு நாடுகளில் ஒன்று தான் துருக்கி அப்படிங்கிற நாடு. அந்த துருக்கி நாடோடைய கண்ட்ரோலில் தான் இந்த ஸ்ட்ரெயிட் அப்படிங்கிறது இருக்குது. துருக்கியோடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய இந்த ஸ்ட்ரெயிட்டை கடந்து ரஷ்ய கப்பல்கள் பயணித்து மத்திய தரைக்கடற் பகுதியை அணுகி அதுக்கப்புறம் அட்லாண்டிக் ஓஷன் அவங்க அடைஞ்சு கடல் வணிகத்தை பண்ண முடியும். ஒருவேளை எதிர்காலத்தில் இன்னைக்கு இருக்கக்கூடிய ரஷ்யா அமெரிக்கா மாதிரியான நாடுகளோட போருக்கு போச்சு அப்படின்னா, குறிப்பாக நேட்டோ நாடுகளோட போர் தொடுத்துச்சு அப்படின்னா, நேட்டோ நாடுகளோட உறுப்பு நாடான இந்த துருக்கி இந்த ஸ்ட்ரெயிட்டை வந்து அடைச்சிருவாங்க. இந்த ஸ்ட்ரெயிட்டை அடைச்சிட்டாங்கன்னா ரஷ்யாவுடைய மிகப்பெரிய பொருளாதாரத்துக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும். ஏன்னா கடல் வணிகம் அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் இந்த ஸ்ட்ரெயிட்டை நம்பி தான் ரஷ்யா இருக்கு. ரஷ்யாவுடைய மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய எண்பது சதவீத மக்களுடைய அந்த பொருளாதாரமும் இந்த ஸ்ட்ரெயிட்டை நம்பி தான் இருக்கு. ஸோ இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பு உள்ளாக்கும். இது ஒரு மிகப்பெரிய சிக்கலாக இன்னைக்கும் ரஷ்யாவுக்கு இருந்துட்டு வருது. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ரஷ்யாவுடைய மேற்கு பகுதியை விட கிழக்கு பகுதியில் இவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் ரஷ்ய மக்கள் இன்னைக்கும் இருபது சதவீத மக்கள் மட்டுமே அந்த மேற்கு பகுதியை தாண்டி அந்த கிழக்கு பகுதியில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் இந்த மேற்கு பகுதியை தாண்டி இருக்கக்கூடிய அந்த கிழக்கு பகுதி ரஷ்யாவுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக சொல்லப்படுது. அது எந்த வகையில் அப்படின்னா, ஒருவேளை ரஷ்யா மேலே போர் தொடுக்கிறாங்க அப்படின்னா ரஷ்யாவுடைய மேற்கு பகுதியை தாக்குறதுக்கு பதிலாக கிழக்கு பகுதியிலேருந்து தாக்குதல் நடத்துகிறாங்க அப்படின்னா அவங்க நிச்சயமாக அங்கே இருக்கக்கூடிய ஆறுகள், மலைகள், காடுகள் இதெல்லாம் கடந்து வந்து தான் அவங்க மாஸ்கோவே நெருங்க முடியும். ஸோ அந்த ஒரு விஷயத்தை எந்த ஒரு நாடுமே பண்ணாத, அங்கே பல சிக்கல்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உலக நாடுகளுக்கே தெரியும். ஸோ அந்த பகுதி இராணுவ ரீதியாக அவங்க தடவாளங்களை அமைக்கிறதுக்கு ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. ஏன்னா அந்த சூழலை பற்றி அவங்க நாட்டுக்காரங்களுக்கு தான் முக்கியமாக நல்லா தெரியும். ஸோ அந்த இடத்துல எந்த ஒரு நாட்டோடைய இராணுவத்தோடைய தாக்குதலும் பெருசாக இருக்காது, அவங்க பண்ணவும் யோசிப்பாங்க அப்படிங்கிறது அவங்களோட இராணுவ ரீதியாக எந்த ஒரு தாக்குதலையும் பண்ண முடியாத அளவுக்கு இருக்கிறது ஒரு அட்வான்டேஜாக அவங்களுக்கு இருக்குது. ஆனால் மக்கள் வாழ்றதுக்கு சவாலான பகுதி அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இந்த வீடியோ பார்த்தது மூலமாக உங்களுக்கு தெரியும் ரஷ்யாவுடைய நிலப்பரப்பை பற்றி உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைச்சிருக்கும். ஏன் ரஷ்யாவுடைய மேற்கு பகுதியில் எண்பது சதவீதமான மக்களும் இருபது சதவீதமான மக்கள் இந்த கிழக்கு பகுதியை நோக்கி வாழ்ந்துட்டு இருக்காங்க, அங்கே இருக்கக்கூடிய சிக்கல்கள் என்ன, வரலாற்று ரீதியாகவும் நிலப்பரப்பு ரீதியாகவும் அங்கே இருக்கக்கூடிய சவால்கள் என்ன அப்படிங்கிறதுக்கான புரிதல் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். ஸோ இதே மாதிரி நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அண்டை நாடுகளை பற்றியும் இந்த பூமியில் நடக்கக்கூடிய சுவாரஸ்யமான தகவல்கள், ஜியோ பொலிட்டிக்கல் லெவலில் நடக்கக்கூடிய நகர்வுகள், இது எல்லாத்தையும் தமிழில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை இதான் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷனை கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. வீக்லி வரக்கூடிய வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அடுத்து ஒரு நல்ல தகவலுடன் நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. Bye bye.